மக்கள் தேவைக்காக இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அந்த அடிப்படை தேவையை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஏதோ வந்து இந்த மாதிரி தேர்டு லோஃபர் கிடையாது. இரநூத்தம்பது கோடிக்கு மேலே அவருக்கு சம்பளம் இருக்குது. இன்றைக்கி ஒரு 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 வருஷத்தில் ஒரு ரெண்டு படம் நடிச்சாருன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே அது கவர் பண்ணும். அதான் சொல்கிறேன்னா அவருக்குமே அது நம்பர் தான். அதை விட்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் இங்கே நம்ம பார்க்கணும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, நான் அரசியல் ரீதியாக ரொம்ப பேசுனா நான் கொஞ்சம் பேசிகிட்டே போவேன். இதுக்கு முன்னாடி அமைச்சர்களோ இன்னைக்கு துறை ரீதியாக இருக்கிறவர்கள் என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்யவே இல்லை. கல கள்ளக்குறிச்சியில் விஷசாரம் குடிச்சு அத்தனை பேர் செத்து போனோம். அறுபது நாள் நூறு பேர் மேலே பாதிக்கப்பட்டோம், ஐம்பது பேர் மேலே செத்து போனோம். அப்போவெல்லாம் அவசரப்பட்டு போகாத செந்தில் செந்தில் பாலாஜியோ முதல்வர் ஸ்டாலினோ இன்னைக்கு இருக்கிற எங்கள் அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் துணை முதல்வரோ போகாதவங்க விஜய்ங்கிற ஒருத்தனை தாக்குதல் நடத்துறதுக்காக அவன் என்ன மைனஸ் அவன் பக்கத்தில் நடக்கும் அதை அவனுக்காக நான் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும்னு தான் எதிர்கட்சியில் வேலை பார்க்குது.
அதான் நான் என்ன கேட்குறேன், ப்ளஸ் மைனஸாக மாத்துற அளவுக்கு ஏன் வேலை பார்க்குறாரு நினைக்கிறேன்.
ம் சரி, ஓகே. நீங்கள் இப்போ நீங்களா நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. இப்போ நான் ஒரு கட்சியை சார்ந்து இல்லாமல் பொது நாள பொதுவாக நான் பண்ணணும்.
நான் ரொம்ப சிம்பிளா கேட்குறேன் ப்ரோ. எட்டே முக்கா எட்டே முக்காக்கு போக சொல்றாங்க.
ம் இல்லை இல்லை நான் சரிங்க.
எட்டே முக்காக்கு சென்னையில இருந்து ஏன் கிளம்புறாரு? ஒரு படத்துக்கு ஒரு படத்துக்கு ஒரு படத்துக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி காசு வாங்குறாரு, பணம் வாங்குறாரு.
எட்டே முக்காவுக்கு சென்னையிலேருந்து கிளம்புறேன். ஓகேங்க.
ப- படத்துக்கு நடிக்க போறதுக்கு எட்டே முக்கா கால் ஷீட்டுக்கு எட்டே முக்காக்கு போகாம சாயந்தரம் போவாரா?
ஓகே. எட்டே முக்கால் கால் ஷீட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு சினிமாவிலே வந்து ரொம்ப பங்க்சுவாலிட்டியாக போகக்கூடிய ஆள் அவர், ரொம்ப பொண்ணு. ஆனால் ஏன் இந்த இதில் போகிறேன்னு கேட்குறீங்க இல்லையா? மக்கள் வெள்ளம்ங்க, மக்கள் வெள்ளம்ங்க. இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் கூட, அதிக எங்கள் ஐயா ஸ்டாலின் கூட காசு கொடுத்து கோட்டர் கொடுத்து கோழி பிரியாணி கூட்டினா கூட மாநாடு இல்லை. நீங்கள் ஒரு மண்டல மாநாடு கூட போட முடியாது. லோக்கல் கிளை வட்ட ஒன்றிய ப பதவியில் கூட நீங்கள் மா மேடையே போட முடியாது. நீங்கள் காசு கொடுத்தே வராத கூட்டத்தை எங்கள் அண்ணன் காசு இல்லாமல் எழுச்சி கொண்டு வருது எங்கள் அண்ணன் பின்னாடி. அதை தான் பார்க்கணும்.
ஏன் வரலன்னு கேட்குறேன்.
ஐயோ வரல இல்லைங்க, அவர் வந்துட்டாருங்க, வந்துட்டு தாங்க இருந்தார். வரும்போது மக்கள் வெள்ளம்.
எட்டே முக்காக்கு நான் நான் நியூஸ் பார்க்கும்போது எட்டே ஐம்பதுக்கு தான் அவர் எங்க
ஐயோ நான் தான் சொல்கிறேன்ல, அந்த சேனலில் எல்லா சேனலையும் எடுத்து காட்டுறேன். நீங்கள் அவர் இறந்தப்போ அந்த ஸ்டாம்பேட் நடந்துச்சுங்களா? எல்லாரும் எத்தனை மணிக்கு படுத்தாங்களா எனக்கு தெரியாது. காலைல ஆறு மணி வரையும் நியூஸ் பார்த்துருந்தேன் லைவில். என்னென்ன நடக்குது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதாவது அவர் அவர் தான் அவரால் தான் அந்த கூட்டம் கூடிச்சு. இங்கே பேசக்கூடியவனுக்கு வாய் இருக்கிறவனோட அதிகபட்சமான துயரம் துக்கம் அவருக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டாருன்னா பல பேர் பேசுகிறான், ஆ மற்ற பேரும் சாவச்சு வந்து பேச வந்துட்டான்டா வீடியோலாம் பேசுகிறான். டேய் நான் கேட்குறது அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நீ செய்ய முடியாத ஒன்றுத்த நான் வரேன் நான் வந்து செய்வேன்ட்டு ஒருத்தன் வந்திருக்கான் இல்லையா? நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் நேரடியாக மோதணும், கருத்தியல் ரீதியாக இல்லை அரசியல் ரீதியாக மோதணும். உன்னை தூக்குறதுக்கு ரொம்ப நேரம் எங்களுக்கு ஆகவே ஆகாது. என் இப்போ கூட பேசிட்டு நீ மீடியாவில் வரட்டும். என் பேர் கோகுலு, என் பேர் கோகுலு, தமிழக வெற்றி கழக கட்சியில் இருக்க மதுரவாயல் தொகுதி நூற்றி நாற்பது வட்டம், வீட்டு அட்ரஸோட வேணால் சொல்லிட்டு போகிறேன்.
என் கேள்விக்கு ரொம்ப சிம்பிள்.
அதுதாங்க நான் சொல்லிடுறேன்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா சென்ட்ரல் மீடியனை எடுக்க சொல்றாங்க. கோர்ட்ல வந்து தவெகவை போய் வைக்கும்போது கூட்டம் சேருது, உங்களை வந்து கூட்டத்துக்குள்ள போக கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்
அதையும் தாண்டி ஆதவ் அர்ஜுனா போகணும்னு சொல்றாரு. அதனால இங்க நாற்பத்தொரு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் நீங்க பதிலே சொல்ல இல்ல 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 டிஎஸ்பி சொல்லியிருக்காங்க.
கூட்டத்துக்குள்ளே போகணும்லாம் சொல்லிங்க.
நான் உங்களுக்கு காட்டுறேன். டிஎஸ்பி சொல்லி
ஐயோ டிஎஸ்பி கிட்டே நீங்கள் போயிட்டீங்க. டி அதே டிஎஸ்பி கிட்டே நாங்கள் பெர்மிஷன் கேட்டிருக்கோம். அதே டிஎஸ்பி கிட்டே பெர்மிஷன் கேட்டிருக்கோம்.
அது புரியுது ஐயா எனக்கு. நான் கேட்கறது என்னன்னா, டிஎஸ்பி பெர்மிஷன் வாங்கிருக்கீங்க எல்லாம் சரி. அந்த டிஎஸ்பி என்ன சொல்றாங்க, நீங்க கூட்டத்துக்குள்ள போகும்போது போகாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம் என்னங்க நீ உங்கள் நீங்களே வந்து இப்படி பேசுறீங்கன்னா அப்படி நீங்கள் ஊடகமாக இருக்கிறீங்க.
இல்ல, நான் ஊடகத்துல இருந்தா கேள்வி கேட்கணும். நாற்பது பேர் இறந்துட்டாங்க, நாற்பது பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
அதுதாங்க நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. நான் வந்து நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கலாம், கருத்து வைக்கலாம். நான் உங்களை எந்த போது தவறாக சொல்லல. நீங்கள் வந்து அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்கோங்கன்றேன். அதாவது நாங்கள் கேட்ட இடம் என்ன? நாங்கள் ரெண்டு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி கேட்டோம், மைதானத்தில் கேட்டோம்.
நீங்க கேட்ட இடத்துல ஆறாயிரம் பேர் கூட போட முடியாதுன்றத
யா யார் சொன்னா அது ஒன்றரை லட்சம் சதுரடி. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஏங்க ம்
ஒண்ணு ஒண்ணு நான் ஒண்ணு சொல்றேன். எனக்கு இப்போ நான் கோயம்பேடு ரோஹிணி தேட்டர்ல போடுறேன் அப்படின்னா எனக்கு ரோஹிணி தேட்டர் இல்லாம வேற வழி இருக்கணும் சுத்தி போறதுக்கு.
ஓகே சரிங்க.
ரவுண்டானா அது அங்க போனீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் பாதிக்கப்படும்.
ஐ ஐயா நான் சொல்கிறது கேளுங்க ஐயா.
அப்படின்னும் போது மக்கள் பாதிக்கப்படுவாங்க.
ரவுண்டால நாங்கள் கேட்கல ஐயா, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
அந்த அந்த இடத்துல
நான் எல்லாத்தையுமே நான் எடுத்து காட்டுறேன். ரவுண்டானால ரவுண்டானால நாங்கள் ஒருபோதும் கேட்கல, போதும் கேட்கல. நாங்கள் ரெண்டு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி
இல்ல, அது ஒரு ரவுண்டானா தான் சொல்றாங்க அவங்க. அந்த
இல்லைங்க, அவங்க கொடுத்தது ரவுண்டானாங்க.
ரெண்டு இடம் கேட்டீங்க, மூணு இடம் சொன்னாங்க அவங்க.
அந் அந்த ரவுண்டானதை அவங்க சொல்கிறேன்.
அப்ப அப்பவே வேணாம்னு சொல்லிருக்கீங்க.
அந்த ரவுண்டான சொன்னீங்களே, அந்த ரவுண்டானால நாலு ப நாலு பக்கம் வழி இருக்குது. நீங்கள் கொடுத்தது ஒரே ஒரு சாலை. அதுவும் இப்போ இங்கே ரோகிணி தேட்டர் இருக்குங்க இல்லையா, இந்த சாலை எப்படி இருக்குது? இந்த சாலைக்குள்ளே கொடுத்தீங்க. நாங்கள் கேட்ட இடத்துல கொடுத்தீங்கன்னா ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காதுன்னு நான் பேசுகிறேன் உங்களுக்கு.
ஓ, ரொம்ப சிம்பிள். ஒரு உயிர் கூட ஏற்படாதுங்க. நாமக்கல்ல நாலு நாலு பேர் இன்னும் சீரியஸா இருக்காங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
நாமக்கல்ல காலையில் நடந்து கொடுத்து நாலு பேர் சீரியஸா இருக்காங்க. மதுரையில் நடக்கும்போது மூணு பேர் இறந்துட்டாங்க.
சரிங்க.
அதே மாதிரி விழுப்புரம் நடக்கும்போது நாலு பேர் இறந்துட்டாங்க.
நாலு பேர் இல்லைங்க, நாலு பேர் இறக்கலைங்க, ஆறு பேர் இறந்தாங்க.
ஒரு ஒரு இடம் அது ரொம்ப நல்லா நல்லது.
சரிங்க
நானூறு பேர் மயங்கி விழுந்துட்டாங்க.
சரிங்க.
இதெல்லாம் எல்லா ஊர்லயும் நடக்குது. இது எப்படி திமுக குறை சொல்றீங்க நீங்க?
ஏங்க நான் திமுக குறை சொல்லிங்க. நான் நான் அதுதான் நான் என்ன மேட்ருன்றன்னு சொல்ல வரேன்.
அதான்
நான் என்ன மேட்ருன்னு சொல்ல வரேன். இத்தனை வருஷம் இல்லை இல்லை ஒரு நிமிஷம். இத்தனை வருஷம் எழுபது வருஷத்துக்கு மேலே கட்சி தொடங்கி இருக்கிறீங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கட்சி தொடங்குனீங்க. இத்தனை அறுபது அறுபது வருஷத்தில் எவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. எவ்வளோ இப்போ ஒன்றுமே இல்லை, கள்ளச்சாராய பிரச்சனை கூட போயிட்டு பண்ணது தப்பு, அதை தடுக்க கூட காவல்துறை வச்சிருக்காங்க. அந்த காவல்துறை வச்சிருக்கவங்க தடுக்க முடியல. ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனை போயிட்டு நீ தேடி போய் பார்க்குற. ஆனால் இதே தேவையோடு தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனை நடந்திருக்கு, அவங்கள போய் இதே ஆட்சி அதிகாரிகள் சந்திச்சிருக்காங்களா? இதை தான் நாங்கள் கேள்வியாக வைக்கிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் வெறித்தனமாக கூட எனக்கு கேள்விங்க, நான் அதை பதில் சொல்கிறேன். நீங்கள் ஊடகவியாளர், நீங்கள் ஊடகவியாளர், நீங்கள் கேட்குற கேள்வி நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். நான் சீமானா மற்றவங்க இவ்வளோ கிடையாது. ஏய் போடா வாடா போடாலாம் பேச மாட்டேன். நான் எங்கள் அண்ணன் வளர்ப்புல வந்திருக்கேன், நான் அப்படி தான் பேசுவேன். எனக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது. எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்துறதை எங்கள் அப்பா அம்மா ஒரு மாதிரி வளர்த்துக்கிறாங்க, நான் அப்படி தான் பேசுவேன். ஓகேங்களா?